அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நபி அவர்கள் கூறினார்கள், மன்சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மதகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலானில் ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறாரோ அவருடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்போ எனக்கு 30 வயசு ஆகுது, என்னுடைய 29 வருஷ பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானா? எப்போ அந்த ரமலானில் நான் ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து நோன்பு வச்சிருக்கணும். சில பேர் காலையில் சகருக்கு எந்திரிச்சு நோன்பு வைக்கிறது தான், அசரில் எந்திரிச்சு மகரிபில் நோன்பு திறந்துட்டு நோன்பு வச்ச டயர்டே இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எப்படி இருக்கும்? காலையில் தூங்குறது, அசரில் எந்திரிச்சா எங்கே டயர்டு இருக்கும்? இன்னும் சில பேர் பகலில் நோன்பு வச்சுட்டு நோன்பு திறந்த பின்னால் தம் அடிக்கிறது, டிவி பார்க்குறது, பகலில் பக்திமானு, இரவில் பரவசம். இன்னும் சில பேர் ஐவேளை தொழுகையும் இருக்காது, குரான் ஓதுதலும் இருக்காது, வெறும் பட்னி தான் கிடப்பாங்க, அவங்களும் நோன்பு வச்சுருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடலையோ அவர் உணவையும் பானத்தையும் விட்டுவிடுவதில் அல்லாவுக்கு எந்த தேவையும் இல்லை. இப்போ காலையிலிருந்து மகரிபு வரைக்கும் பட்னி கிடந்து வேஸ்ட். எப்போது நம்மிடம் ஐவேளை தொழுகையும் கெட்ட நடவடிக்கைகளும் நம்மிடமிருந்து விலகுதோ அப்போதுதான் அந்த ரமலானில் நம்ம நோன்பு நோக்கக்கூடிய அந்த நோன்புக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான கூலியை கொடுப்பான். ஒரு சில நன்மைகளுக்கு ஒரு எழுத்துக்கு 10 நன்மைன்னு இருக்கும். 70, 7000, 7 லட்சம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா கூலி கொடுக்குறான். இப்போ குரானில் ஒரு எழுத்தை ஓதணும் அப்படின்னா 10 நன்மை, அலிஃபுக்கு 10 நன்மை, லாமுக்கு 10 நன்மை, மீமுக்கு 10 நன்மை. ஆனால் நோன்புக்கு நானே கூலி கொடுக்குறேன் அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ அல்லாஹுடைய கூலி எண்ணிலடங்காதது, மிகப்பெரியது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாதத்தில் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ரமலானில் பரிபூர்ணமான அமல்களை செஞ்சு அல்லாஹுடைய ரஹ்மத்தை நம்ம பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கணும். சோனத்தில் 8 வாசல் இருக்குது. தொழுகையாளிகள், சதக்கா கொடுக்குறவங்க, ஹஜ்ஜு செய்கிறவங்க, இன்னும் பிற சில அமல்கள் செய்யக்கூடியவங்க அந்தந்த வாயில்கள் வழியாக நுழைவார்கள். நோன்பாளிகள் ரையான் என்ற வாசல் வழியாக நுழைவாங்க. அல்லாஹ் கேட்பானா, ஐன சாயிமுன், ஐன சாயிமுன், நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படுமா? உடனே நோன்பாளிகள் எழுவார்கள், ரையான் என்ற வாசல் வழியாக நுழைவாங்க. வாசல் கதவுகள் அடைக்கப்பட்டுவிடும்.
சுவனத்தையே அல்லாஹ் நம்மளுக்கு கிஃப்டாக தரான் ரமலான்ல. அதே போல ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடிய மாதம் ரமலான் மாதம். அல்லாட்ட சத்தியம் செஞ்சுட்டு வந்தான், நான் மனிதனை வழி கெடுப்பேன் அப்படின்ட்டு ஷைத்தான் அவனுடைய வலதிலையும் இடதிலும் முன்னும் பின்னும் இருந்து நான் வழிகெடுப்பேன் அப்படின்ட்டு ஷைத்தான் சத்தியம் செஞ்சிருக்கான். அப்படிப்பட்ட ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடிய மாதம் ரமலான் மாதம். சுவனத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட மாதம், நரகத்துடைய கதவுகள் மூடப்பட்ட மாதம். சங்கையான மாதத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த ரமலான் மாதத்தை வீணடிக்காம சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும். வாஹித் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.